எந்தெந்த ஏரியா எனக்கு கொடுக்கப்படும் என்று பயந்து கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் பிரச்சாரத்துக்கு போக போறேன். அது கண்டிப்பா எனக்குத்தான் வரும் என்று அவர்களுக்கு தெரிந்த பிறகும் இது ஏதாவது பேசி கெடுத்துடக்கூடாது, என்ன ஆக போதோன்னு கையை உதறிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நான் பிரச்சாரத்துக்கு போக போறேன். எப்படிப்பட்ட மரியாதை கிடைக்கும் என்பதை பாருங்கள். அது எனக்கு கிடைக்கும் மரியாதை இல்லை, நமக்கு கிடைக்கும் மரியாதை. நான் என் எதிரி யார் என்பதை முடிவு செய்து விட்டேன். என் அரசியல் எதிரி என்றென்றும் நினைவு தெரிந்ததிலிருந்து நினைவு போகும் வரை எனக்கு எதிரி சாதியம்தான்.
தலைவா, நாங்க இருக்கோம் தலைவா, கவலைப்படாதீங்க.
நான் கவலையே பட்டது கிடையாது. நீங்க இருக்கீங்கிறது எனக்கு தெரியும், தெளிவா இருக்கீங்களாங்கிறது தான் எனக்கு தெரியும். இந்த சாதி கணக்கெடுப்பை பற்றிய உங்கள் கருத்து என்ன? எடுக்கக்கூடாதுன்னு சொல்லணும், நீங்க எடுக்கணும்னு சொல்ற மாதிரி ஒரு துவனி தெரிகிறது என்றார்கள். எனக்கு இன்னும் யார் விலங்கிடப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வேண்டும். அப்ப சாதி இருக்குன்னு ஒத்துக்கிறியா? ஒத்துக்கிறேன், அதான் என் முதல் எதிரின்னு சொல்லிட்டேனே. அதை நீ வந்து ஸ்தாபிதப்படுத்த வராத. மறுபடியும் என்ன ஒருமையில பேசுறாருன்னா, மொத்த கூட்டத்தை பேசும்போது ஒருமையில பேசலாம். இந்த CAA என்பது உடைய அபத்தம் என்னவென்றால், அது முஸ்லிம்களை தாக்கும் விஷயம் மட்டுமல்ல, என்னுடைய கான்ஸ்டிடியூஷனை தாக்குகிறது அது. அதனால் அது வேண்டாம் என்கிறோம். ரிமோட் எடுத்து அடிச்சிங்களே டிவியில, அந்த ஆளு தானே இப்ப அங்க போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயா, ரிமோட் என்ன என் கையில தான் இருக்கு, டிவியும் அங்கேயே தான் இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டு ரிமோட்டு, நம்ம வீட்டு டிவி. ஆனால் அந்த டிவிக்கான கரண்டையும் ரிமோட்டுக்கான பேட்டரியும் உருவப்பாக்கும் ஒரு சக்தி ஒன்றியத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. நான் இப்ப படங்கள் ஏன் நடிக்கிறேன்னுலாம் கேள்வி கேட்குறாங்கல்ல, அது என் சோறுக்காக மட்டுமல்ல. இந்த மாதிரி கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு காலை உணவாவது கொடுக்க வேண்டும். மாலை வீட்டுக்கு போய் சாப்பிட்டோம், காலை உணவாவது கொடுக்க வேண்டும், அது என் செலவு. ஆக யாரும் வெளியே போய் கை நீட்டாது.